Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி என்ன நம்ம லாங் வீடியோவில் பார்க்க போகிறோம்னா சிறுகீரை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அதே போல் வந்து நம்ம வந்து ரம்ப இலை நான் எடுத்துக்கிறேன். ரம்ப இலை ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். நம்ம சிக்கன் பிரியாணி தான் இல்லை, என்னென்ன பிரியாணி செய்கிறோமோ வெஜிடபிள் வச்சு அதெல்லாம் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை போட்டுட்டு மூணு பச்சை மிளகா அவ்வளோ சின்ன சின்னதாக சாப் பண்ணி போட்டிருக்கேன் நான். அப்புறம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வரட்டும். வ வந்த பிறகு நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டிருக்கேன். அது போட்டதும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வந்து சிறுகீரை பிரியாணி வந்து லஞ்ச் பாக்ஸ் மெனு சூப்பராக டென் மினிட்ஸில் நம்ம குக் பண்ணிக்கலாம். விசில் வந்ததும் இறக்குனா சூப்பராக கம கமன்னு இருக்கும். அடுத்ததாக ஒரு ரெண்டு தக்காளி அளவு போட்டுக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. இது மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்து அரைச்சது. ஸோ அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக நம்ம ஆஞ்ச கீரை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். நாங்கள் நாலு பேருக்கு ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரை நல்லா ஓட வதங்கணும், சுருண்டு இந்த மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் கீரை ஃப்ளே அந்த வாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் கேர்டு சேர்த்துக்கலாம். நான் கேர்டு சேர்க்கறது இல்லை கீரைக்குன்றதுனால. அடுத்ததாக பாஸ்மதி அரிசி நான் ஊற வச்சுருந்தேன். ஒன்றரை கிளாஸ் அளவு நான் ஊற வச்சுருந்தேன். ஒன்றரை கிளாஸ்னால் மூணு கிளாஸ் அளவு தண்ணி. நான் மூணு கிளாஸ் ஊற்ற மாட்டேன், ரெண்டரை தான் ஊற்றுவேன். ஸோ அதை ஆல்ரெடி மெஷர்மெண்ட் பண்ணி நான் என்ன பண்ணேன், கெட்டலில் வச்சுட்டாச்சு தண்ணி. இந்த பக்கம் அரிசி போட்டுட்டு, அரிசி போட்டதும் நல்லா கலரி ஒரு தடவை விட்டுட்டேன்னா அதோடு அவ்வளோதான். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்னா அவ்வளோதான். அந்த சூட்டில் லைட்டாக அந்த அரிசி வந்து அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் இழுத்து நம்ம உதிரி உதிரியாக கொடுக்கும். அதனால தான் இந்த மெஷர்மெண்ட் அளவு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம என்ன பண்ணலாம், அது தேவையான அளவு சுடு தண்ணியை ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப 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 ஈஸியான லன்ச் மெனு. குழந்தைங்களுக்கு காலையில் சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம். அதே போல் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கீரையை கூட அரைச்சி செய்தோன்னா கலர் மாறும், அது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக இருக்குன்னா சாப்பிட மாட்டாங்க. இதே வந்து கொஞ்சம் க்ரீனிஷ் ப்ளஸ் வந்து ரைஸோட கலர் இருக்கும். ஸோ நீங்களும் இதே போல் வந்து லன்ச் பாக்ஸ் மெனுவை வந்து குழந்தைங்களுக்காக கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்லாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.